தண்டோ தண்டோ கதறிடி, நண்டு சிந்து உதறிடி, உள்ள வந்த பவரடி. அண்ணன் யாரு?
மனிதர்களுக்கு வணக்கம். யாம் இணையதள போராளிகள். இன்றைய காணொளியில் கட்டமைப்பை பற்றிதான் விளக்க இருக்கிறோம். முதலில் உங்களை எது எம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தது என்று என்றாவது சிந்தித்ததுண்டா? இந்த உலகம் ஒரு கட்டமைப்பில் உருவாக்கம் பெற்றிருக்கிறது. இந்த கட்டமைப்பு முற்றிலும் போலியானது என்று உணர்ந்து இருப்பீர்கள். ஆனால் அதை உங்களால் விளக்க முடியாது. மாறாக உங்கள் வாழ்க்கையின் வாயிலாக அவ்வப்போது உணர்கிறீர்கள் இல்லையா? அந்த உணர்வு எது? இந்த உலகில் கட்டமைக்கப்பட்டுள்ள வாழ்க்கை விதிகள் மனிதத்திற்கு எதிராக உள்ளதை நீங்கள் அவ்வப்போது உணர்ந்து இருப்பீர்கள். இருப்பினும் அதை கடந்து சென்றிருப்பீர்கள். காரணம் அந்த தவறு எது என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் உணர்வு மட்டும் இருக்கும். அப்படிப்பட்ட கட்டமைப்பில்தான் இன்று மனிதர்களாகிய நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கட்டமைப்பின் தவறுகளையும் அதன் சூத்திரதாரிகள் பற்றியும் யாம் எடுத்துரைக்கும் போதுதான் உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வு உங்களை தூண்டி எம்மிடம் கொண்டு வந்து சேர்த்துள்ளது. மனித வாழ்க்கையில் இந்த கட்டமைப்பு இல்லாத வரலாறே இல்லை எனலாம். மனிதர்கள் கண்விழித்து பின் தூங்கும் வரையிலும் தூங்கிய பின்னும் இந்த கட்டமைப்பின் ஏதோ ஒரு அங்கத்தோடு தொடர்பில்தான் இருப்பீர்கள். இதனாலேயே பெரும்பாலும் இந்த கட்டமைப்பை உண்மை என நினைத்து அதனூடே வாழ்வீர்கள். உண்மை என்னவென்றால் அது உண்மையல்ல, அதை விவரிக்கவும் முடியாது. ஆனால் என்றாவது ஒரு நொடி எல்லா மனிதர்களும் அந்த உண்மையை உணர்ந்து இருப்பீர்கள். மனித வரலாறு முழுவதும் நீங்கள் உயிர் வாழ இந்த கட்டமைப்பை சார்ந்தே இருந்திருப்பீர்கள். மனித இனத்தை சிந்திக்க விடாமல் செய்வதன் முதல் எதிரி இந்த கட்டமைப்புதான். ஆனால் இந்த கட்டமைப்பில் நீங்கள் இருக்கும்போது உங்களை சுற்றி பல கதாபாத்திரங்கள் இருக்கும். உதாரணமாக வணிகர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், தச்சர்கள். இப்படி இந்த கட்டமைப்பு மூலம் உருவான நபர்கள் இருப்பார்கள். இவர்கள் இந்த கட்டமைப்பு மூலம் கிடைத்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்துக் கொண்டிருப்பார்கள், கிட்டத்தட்ட உங்களைப் போலவே. ஆனால் தாங்கள் இந்த பொய்யில் உண்மை என நினைத்து நடிப்பது தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உங்களிடம் யாரும் வந்து நீங்கள் இந்த கதாபாத்திரத்தை ஏற்று பூமியில் வாழுங்கள் என்று கூறுவதில்லை. மாறாக அந்த பாத்திரங்களை தேர்ந்தெடுக்க உங்கள் மூளை வழியாக தூண்டப்படுகிறது. அப்படியான தூண்டுதல்களை ஏற்படுத்தும் விதமாகத்தான் இந்த கட்டமைப்பானது சூத்திரதாரிகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் மரபணு மற்றும் எண்ணங்கள், செயல்கள் இதன் வாயிலாக நீங்கள் எதை நோக்கி செல்ல வேண்டுமோ அதற்கான தூண்டுதல் இந்த கட்டமைப்பில் வியாபித்து இருக்கும். அதை நீங்கள் பார்க்கும் போதோ அல்லது கேட்கும் போதோ அதை நோக்கி செல்வீர்கள். உதாரணமாக, ஒரு நபரை கொலை செய்யவும் அல்லது அவரை காப்பாற்றவும் இந்த இரண்டில் எதை வேண்டுமானாலும் இந்த கட்டமைப்பின் தூண்டலின் வாயிலாக உங்களை அது அழைத்து செல்லும்.
அப்படியானால் இங்கு எண்ணங்கள் தானே எதிரி, இந்த கட்டமைப்பு எப்படி எதிரியாகும் என்ற கேள்வி எழலாம். இங்குதான் சூத்திரதாரிகளின் சூட்சமம் இருக்கிறது. அந்த எண்ணங்களை உருவாக்குவதே இந்த கட்டமைப்புதான். இதில் சிலருக்கு இந்த குழப்பம் ஏற்படலாம். இங்குதான் சூத்திரதாரிகளின் பொய்கள் உண்மையாகின்றன. சரி, தெளிவாக கூறுகிறோம். உதாரணமாக இன்றைய காலத்தில் இந்த கட்டமைப்பின் அங்கங்களாக சிலவற்றை எடுத்துரைக்கிறோம். அவை வணிகம், வங்கிகள், மதம், அரசாங்கம், சட்டம், ஆட்சி, கட்சிகள், அரசியல், மருத்துவம், கல்வி, வேலை, பொழுதுபோக்கு. இப்படியாக இதன் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இவை அனைத்தை பற்றியும் இங்கு அலசப்போவதில்லை. மாறாக இதன் அடிப்படையை பற்றி உங்களுக்கு எடுத்துரைக்க இருக்கிறோம். இந்த கட்டமைப்பின் சூத்திரதாரிகள் இந்த அனைத்து அங்கங்களையும் இரண்டு சூத்திரத்தின் மீதுதான் கட்டமைத்து உருவாக்கியுள்ளனர். அந்த சூத்திரத்தை வைத்துதான் மனிதர்களை கட்டுப்படுத்துகின்றனர். அது என்ன மாதிரியான சூத்திரம் என்று நீங்கள் சிந்திப்பது புரிகிறது. இப்போது யாம் எடுத்துரைக்க இருக்கும் சூத்திரம்தான் மனிதர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடியது. அவை பயம் மற்றும் ஆசை. இவைதான் அந்த சூத்திரங்கள். இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்துதான் இந்த கட்டமைப்பில் அனைத்து அங்கங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக கல்வியை எடுத்துக்கொண்டால் நன்றாக படித்தால் நல்ல வேலை, நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இது ஆசையை குறிக்கும். இல்லையேல் வேலை கிடைக்காமல் கஷ்டப்படும் வாழ்க்கை கிடைக்கும். இது பயத்தை குறிக்கும். இப்படி நீங்கள் எந்த அங்கத்தை வேண்டுமானாலும் எடுத்து பாருங்கள். பயம் மற்றும் ஆசைதான் அடிப்படை சூத்திரமாக இருக்கும். உதாரணமாக மதத்தை எடுத்துக்கொண்டால் சொர்க்கம் என்றால் ஆசை, அதுவே நரகம் என்றால் பயம். இப்படி எல்லா அங்கத்திலும் இந்த பயமும் ஆசையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மனிதர்களை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கும். மனிதர்கள் எதன் மீது ஆர்வம் காட்டுகிறார்களோ அதை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இதை மனித இனம் ஒருபோதும் இதற்கு பின்னால் இருக்கும் இந்த சூத்திரத்தையும் அதன் சூத்திரதாரிகளையும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். சற்றே சிந்தியுங்கள். நீங்கள் வாழும் இன்றைய உலக கட்டமைப்பு யதார்த்தமானதா அல்லது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டதா என்பதை உணரத் தொடங்குங்கள். இந்த உலகை நேர்த்தியாக திட்டமிட்டு கட்டமைத்து அதில் மனிதர்களை எதையோ நோக்கி தினம் ஓடவிடுகிறார்கள் என்பதை உணர்வீர்கள். அப்படி அந்த உணர்வில் நீங்கள் வாழும் அடிமை என்ற சிந்தனை உங்களுக்கு எழுமையானால், ஆம், இந்த கட்டமைப்பென்பது மாயைதான். பொய்களின் மேல் கட்டப்பட்ட ஆகச்சிறந்த உண்மைதான் இன்றைய உலக கட்டமைப்பு. நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கை மனித இன எதிரிகளால் கட்டமைக்கப்பட்டது என்றால் நீங்கள் வாழும் அடிமையாகத்தானே இருப்பீர்கள். தற்போது நீங்கள் ஓடி ஓடி பொருளீட்டுவது அடுத்த தலைமுறையான உங்கள் குழந்தைகளுக்குதானே. இதை அவர்களின் கல்விக்கு செலவிடுவீர்கள். அந்த கல்வி அவர்களுக்கு வேலையை கொடுக்கும். வேலை மீண்டும் பணத்தை கொடுக்கும். அந்த பணம் மீண்டும் அடுத்த தலைமுறையின் கல்விக்கு செலவிடப்படும். இப்படியாக உங்கள் வாழ்வியல் அங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சுழற்சி முறையில் இருப்பதை நீங்கள் அவதானித்து இருக்கிறீர்களா?
இப்படி ஒரு கட்டமைப்பு யதார்த்தமான உலகில் சாத்தியமா என்றால் நிச்சயமாக இல்லை. அப்படியானால் ஆதியில் இருந்தே நேர்த்தியாக திட்டமிட்டு புது புது கட்டமைப்புகளை உருவாக்கி அதை மனிதர்கள் மீது பரிசோதித்து இறுதித் தேர்வாக இந்த ஆகச்சிறந்த கட்டமைப்பில் மனிதர்களை சிறைப்படுத்தி அடிமைகளாக வாழ வைத்துள்ளனர். இதன் சிறப்பம்சமே மனிதர்கள் தாங்கள் அடிமையாக இருப்பதை உணராமல் வாழ்வதே ஆகும். அனுதினமும் மனிதர்கள் எதையாவது நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படியான ஓட்டம் அவர்களின் நோக்கத்தை பற்றி சிந்திக்குமே தவிர உண்மையான மனித இன எதிரியை பற்றி சிந்திக்காது. எனவேதான் இந்த கட்டமைப்பு எதிரிகளுக்கு தேவைப்படுகிறது. ஒரு மனிதனது மூளை எவ்வாறு சிந்திக்க வேண்டும், எவ்வாறான முடிவுகளை எடுக்க வேண்டும், எவ்வாறான முடிவுகளை தவிர்க்க வேண்டும், எவற்றின் மீது நாட்டம் கொள்ள வேண்டும், எவற்றை வெறுக்க வேண்டும் என்பன போன்றவற்றை அந்தந்த மனிதன்தான் அவனது சிந்தனைக்கேற்ப தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு மாறாக இந்த கட்டமைக்கப்பட்ட உலகில் அந்த சிந்தனையும் தீர்மானமும் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்பது எதிரிகள் அனுதினமும் உருவாக்கித் தருகிறார்கள். அப்படியானால் இந்த கட்டமைப்பை விட்டு வெளியே வர சொல்கிறீர்களா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. நிச்சயமாக அது முடியாத காரியம் என்பதே எமது பதில். இங்கே உங்களுக்கு கூற விளைவது, இப்படி ஒரு மாயக் கட்டமைப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டு இதில் எந்த சார்பும் இல்லாமல் மனிதம் மட்டுமே சார்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மனிதர்களை பிரிக்கக்கூடிய அனைத்து கட்டமைப்பின் அங்கங்களையும் சாராமல் அதில் மனித சார்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரம் உங்களைப் போலவே பலர் இந்த கட்டமைப்பின் சூத்திரம் பற்றியும் சூத்திரதாரிகள் பற்றியும் அறியாமல் அடிமைகளாக கண்களை மூடிக்கொண்டு வாழும் மனிதர்களிடம் நீங்கள் அனுதினமும் இவற்றை பற்றி எடுத்துரைப்பதுதான் இந்த கட்டமைப்பை உடைப்பதற்கான வழி. இதை உடைத்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். மிகச்சிலரால் மட்டுமே இந்த கட்டமைப்பை உடைக்க இயலாது. ஆகையால் இதன் உண்மைத்தன்மையை பெரும்பாலான மனிதர்கள் அறிய நேரிட்டால் நிச்சயமாக மிகச்சிலர் என்பது ஆகப்பெரும்படையாக மாறும் என்பதில் எமக்கு ஐயமில்லை. ஆகையால் மனிதம் சார்ந்து சிந்தியுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி விழிப்படைய பயன்பட்டிருந்தால் லைக் என்ற விருப்பத்தை தெரிவித்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மேலும் காணொளி பார்த்த அனைவரும் மறக்காமல் கீழே கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். அதோடு உங்களைப் போல் பிற மனிதர்களை விழிப்படைய எண்ணினால் இந்த காணொளியை சமூக வலைத்தளத்தில் பகிருங்கள். நன்றிகள் பல.
போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும், மாறாது மாறாது இவன் வீரனே வீரனே.